ஜனநாயக இந்தியாவை கட்டியமைப்போம். இந்த தேர்தல் பரப்புரை கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் இந்தியா கூட்டணி தோழர்களை அனைவருக்கும் மக்கள் மன்றத்தின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அது மட்டுமல்லாமல் பெருந்திரளாக வந்திருக்கும் ராணிப்பேட்டை மாவட்டம், வேலூர் மாவட்டத்திலிருந்து வருகை தந்திருக்கும் மக்கள் மன்ற தோழர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து தலைமை ஏற்று நடத்தி கொண்டிருக்கும் மக்கள் மன்றத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அக்கா மகேஷ் அவர்களுக்கும், மக்கள் மன்றத்தினுடைய இளைஞர்களை, என் போன்ற இளைஞர்களை உருவாக்கி கொண்டு மேடையில் பேச வைத்து கொண்டு அழகு பார்த்து கொண்டிருக்கும் மக்கள் மன்றத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அக்கா ஜெஸ்ஸி அக்கா அவர்களுக்கும், மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தோழர் லாரன்ஸ் அவர்களையும் அனைத்து தோழர்களையும் அனைத்து தோழர்களையும் வருக வருகை என வரவேற்று இந்த நேரத்தை மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தோழர்களே, நாம் எதற்காக இந்த கூட்டத்தை ஏற்பாடு செஞ்சு நடத்தினு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது ஆண்டு நடக்கின்ற தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், இதில் பிஜேபி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அடுத்த ஆண்டுல நம்ம இங்கே வந்து இந்த மாதிரி சுதந்திரமாக நம்ம வந்து மேடை போட்டு நம்மளுடைய ஜனநாயக ரீதியான கருத்துக்களை தெரிவிக்க முடியுமானா அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். ஏன்னா இந்த பத்து ஆண்டுல பிஜேபி ஆட்சிக்கு வந்ததுலேருந்து என்னென்ன அட்டுழியம் செஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா அது ஏகப்பட்ட பட்டியல் இருக்கு. நம்ம சொல்லணும்னா அது நாள் பத்தாது. அந்த அளவுக்கு ஒரு கொடுங்கோல் ஆட்சியில தான் இன்னைக்கு நம்ம வாழ்ந்துன்னு இருக்கோம். இந்த ஆட்சியை விரட்டி அடிக்கணும்னா நம்ம இந்தியா கூட்டணியை ஆதரிச்சு இந்தியா கூட்டணியில் உள்ள அத்தனை பேரையும் வெற்றி பெற செய்ய வைக்கணும் அப்படின்றது தான் மக்கள் மன்றத்தினுடைய நோக்கமும் கூட. இன்னைக்கு வந்து இந்த தொகுதியில வந்து யாரு பிஜேபியினுடைய வேட்பாளராக நின்று இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சாதி வெறி பிடித்த பாமக கட்சியினுடைய வழக்கறிஞர் பாலு என்ற ஒரு சாதி வெறியர் தான் இந்த தொகுதியில, ராணிப்பேட்டை தொகுதியில வேட்பாளராக நின்று இருக்காரு. அது மட்டும் இல்லாத பிஜேபின்றது ஒரு மதவாத கட்சி. இந்தியாவில் இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் தலித்துகள் பெண்கள் வாழ முடியாத அளவுக்கு இன்னைக்கு கொடுமைப்படுத்திட்டு இருக்கிற இந்த பிஜேபி கட்சியோட கூட்டு சேர்ந்து சாதி வெறியர்களும் மத வெறியர்களும் ஒன்றாக சேர்ந்து இந்த நாட்டை அழிக்கிறதுக்கான வேலையை தொடங்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாத மோடி ஆட்சிக்கு வந்ததிலிருந்து பகுத்தறிவாளர்களை வந்து படுகொலை செய்யறது, எழுத்தாளர்களை சுட்டு தள்ளுறது, ஜனநாயக ரீதியா யாரெல்லாம் போராடுறாங்களோ அவங்கள வந்து சிறையில தள்ளுறது, இந்த மாதிரியான தொடர்ந்து கொடுங்கோல் ஆட்சியை தான் நடத்திட்டு வந்திருக்கு இந்த பிஜேபி அரசு. என்னைக்குமே பிஜேபி இதுவரையிலும் மோடி என்னைக்காச்சும் பத்திரிகையாளர்களை சந்திச்சிருக்காரான்னு பாத்தீங்கன்னா ஒரு நாள் கூட சந்திக்கல. காரணம் என்னன்னா, ஏன்னா அவர் எதுவுமே நல்லதே செஞ்சதில்லை. உலகம் முழுவதும் சுற்றுலா போயிட்டு வர ஒரு பிரதமர் தான் இந்த மோடி, நரேந்திர மோடி. இந்த மோடி ஆட்சியை விரட்டணும்னா நம்ம இந்தியா கூட்டணியை ஜெயிக்க வைக்கணும். அதுதான் மக்கள் மன்றத்தினுடைய நோக்கமும். அப்பதான் நம்ம வந்து சுதந்திரமா இருக்க முடியும். உதாரணத்துக்கு பழங்குடி மக்களை மணிப்பூர்ல பாருங்க, பழங்குடி மக்களை அங்க இருக்கிற சாதி இந்துக்களையும் பழங்குடிகளையும் கலகமூட்டி ரெண்டு சமூகத்துக்கு இடையில பெரிய கலவரத்தை உருவாக்கி ஒரு பழங்குடி பெண்ணை வந்து நிர்வாணப்படுத்தி அதை நாலஞ்சு மத வெறியர்கள் சாதி வெறியர்கள் சேர்ந்து அடித்து இழுத்துட்டு போயிட்டு ஜெய் ஸ்ரீராம்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு கேடு கெட்ட ஒரு ஆட்சியா தான் இந்த பிஜேபி ஆட்சி இங்க நடந்துன்னு இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த மோடியை பத்தி சொல்லணும்னா மோடியே ஒரு கொலைகாரர் தான். கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் இஸ்லாமியர்களை படுகொலை செஞ்ச ஒரு கொலைகாரர் தான் நரேந்திர மோடி. ரெண்டாயிரத்தி ரெண்டுல குஜராத்ல ரெண்டாயிரம் முஸ்லிம் மக்களை வந்து படுகொலை செஞ்சவர் தான் நரேந்திர மோடி. அதுக்கு பக்கபலமா இருந்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா அமித்ஷா. இன்னைக்கு அமித்ஷா வந்து உள்துறை அமைச்சரா இருக்காரு. அமித்ஷா ஒரு ரவுடி தான். அந்த ரவுடி கும்பல் தான் இன்னைக்கு இந்த இந்தியாவை ஆண்டுன்னு இருக்கு. இவங்க என்னைக்குமே மக்களுடைய பிரச்சனையை வந்து பேசவே மாட்டாங்க. இன்னைக்கு இன்னைக்கு பெட்ரோல் விலை பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூத்தி ரெண்டு ரூபாய் விற்குது. பெட்ரோல் விலையை பத்தி என்னைக்காச்சும் பேசியிருக்காங்கன்னா பேசியிருக்க மாட்டாங்க. அதே போல கேஸ் சிலிண்டர் விலையை பேசியிருப்பாங்கன்னா பேசியிருக்க மாட்டாங்க. சும்மா பேருக்காக இன்னைக்கு நூறு ரூபாய் குறைச்சிருக்காங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பதினாலுல சிலிண்டர் விலை நானூத்தி ஐம்பது ரூபாய் வந்தது. இன்னைக்கு பிஜேபி ஆட்சிக்கு வந்ததுல இருந்து ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு சிலிண்டர் விற்குது. இன்னைக்கு நூறு ரூபாய் தான் குறைச்சிருக்காங்க. தேர்தல் வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா பெட்ரோல் விலையை குறைப்பாங்க. இதுக்கு முன்னாடி அஞ்சு மாநிலத்துல வந்து மாநில தேர்தல் நடந்தது. அங்க ஆட்சியை பிடிக்கணுன்றதுக்காக நாங்க வந்து பெட்ரோல் விலை பத்து ரூபாய் குறைக்கணும் அப்ப தேர்தலுக்கு முன்னாடி அறிவிச்சாங்க. ஆனா அந்த அஞ்சு மாநிலத்துல கிட்டத்தட்ட நாலு மாநிலத்துல பிஜேபி ஜெயிச்சு வந்தது. ஜெயிச்சு வந்த மறுநாளே வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா பெட்ரோல் விலை பழைய விலைக்கு கொண்டு வந்துட்டாங்க. அந்த மாதிரி ஏமாத்தி பொய் சொல்லி பிராடுத்தனம் பண்ற கட்சி தான் இந்த பிஜேபி கட்சி. அவங்களோட இங்க இருக்கிற தமிழ்நாட்டில் உள்ள சாதி வெறி பிடிச்ச கட்சி பாமக சேர்ந்து இருக்கு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல தருமபுரியில ஒரு பெரிய சாதி கலவரத்தை உருவாக்குச்சு இந்த பாமக கட்சி. அன்னியிலிருந்து இன்னி வரலும் தமிழ்நாடு முழுவதும் எல்லா இடத்துலயும் ஆணவ படுகொலை, ஒரு இயற்கையா வர காதலை வந்து பிரிக்கிறது தான் இவங்க அந்த சாதி வெறிகளுடைய வேலையா இருக்கு. இளவரசன் திவ்யா உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், எல்லாரும் செய்திகளை பார்த்திருப்போம். இளைய இளவரசனை படுகொலை செய்த கூட்டம் தான் அதுக்கு. இளவரசனுடைய படுகொலைக்கு முழு காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா பாமக கட்சியை சேர்ந்த பாலு தான். இன்னைக்கு பாமக ஏன் கூட்டணி வச்சிருந்தா தன்னுடைய மகனுக்கு அமைச்சர் பதவி வேணுன்றதுக்காக பிஜேபியோட போய் கூட்டணி வச்சிருக்கு. அது மட்டும் இல்லாத அவங்க பையன் மேலே ஒரு கேஸ் இருக்கு. பிஜேபி யாரெல்லாம் நம்ம பக்கம் சேர்க்கணும் அப்படின்னு நினைக்குதோ அவங்கள மொத்த பேர் என்ன பண்ணா இடி இடி ஆபீசரை வச்சு போய் மிரட்டுறது, சிபிஐ வச்சு மிரட்டுறது, இந்த மாதிரி மிரட்டி மிரட்டி என்ன பண்றாங்க, யாரெல்லாம் பலவீனமா இருக்காங்களோ அவங்கள மொத்த பேர் அவங்க பக்கம் இழுத்து வச்சிருக்கு. இந்த மாதிரி சதிகார ஆட்களை வந்து ஆள வைத்தோம்னா கண்டிப்பா அடுத்த ஆண்டு வந்து நம்மளால நிம்மதியா வாழ முடியாது. இந்த நாட்டுல பெண்கள் வாழ முடியாது. குறிப்பா தலித் மக்கள் எங்கேயுமே தலை நிமிர்ந்து வாழ முடியாது. மீண்டும் ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி தலித்துகள் எப்படி இருந்தாங்களோ அதே போலதான் இந்த நாடு மீண்டும் மாறிடும். ஆகையால் நாம் அனைவரும் இந்தியா கூட்டணியை ஆதரித்து இந்த தொகுதியில் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து இந்தியா கூட்டணியை வெற்றி பெற செய்வோம் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த தோழர்களுக்கு நன்றியை தெரிவித்துக்கிறேன்.